திருமாவளவன் ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லியிருக்கார். இந்த வீடியோ பாருங்கள்.
அதிமுக நம்மை அப்போது கண்டுகொள்ளவில்லை. ஒப்பந்தம் முறிந்து போனது. சந்திப்பதற்கு கூட ஜெயலலிதா அம்மையார் உடன்படவில்லை. நானும் தோழர் ரவிக்குமார் அவர்களும் போயஸ் தோட்டம் போய் மணிக்கணக்கிலே காத்து கிடந்து விரக்தியில் வெளியேறிய நிலையில் திடுவென அந்த தகவலை அறிந்து முத்தமிழறிஞர் கலைஞர் தொலைபேசியிலே வந்து அழைத்து என்னை அரவணைத்துக் கொண்டார்.
ஜெயலலிதா என்னை மணிக்கணக்கில் காக்க வச்சார். மணிக்கணக்கில் காக்க வச்சுட்டு கடைசி என்னை பார்க்கவே இல்லை. ஆனால் கருணாநிதி எனக்கு க அரவணைத்து என்னை உடனே பார்த்தார் அப்படின்னு கதை சொல்கிறார். ஜெயலலிதா அவர்கள் இவரை ஏன் பார்க்கல, ஏன் மணிக்கணக்கில் ஒரு காத்துக்கிட்டு இருந்தார் இவரும் ரவிக்குமாரும் அப்படிங்கிற கதையை நான் சொல்கிறேன். திருமாவளவன் வந்து தடை அறிவியல் துறையில் ஒரு சாதாரண ஒரு இதில் தான் பணிபுரிந்தார். நான் காவல்துறையில் பணிபுரியும்போது அவரை பார்த்துருக்கேன். ஒரு பேண்ட்டும் சட்டையும் போட்டு தனியாக வந்து டீ குடிப்பார். நான் போகும்போதெல்லாம் அவர் யாருன்னே தெரியாது. அதுக்கப்புறம் நான் சொல்லியிருக்கேன், உளவுத்துறையிலேருந்து ஒரு எஸ்ஐ வரும்போது அவர் என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது சொன்னார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூ மூணில் நடந்த சம்பவத்தை சொல்கிறேன். என்ன இந்த பக்கம் வந்திருக்கீங்கன்னு கேட்டேன். சார், இந்த திருமாவளவன் ஒருத்தர் கடலூரில் போய் என்னென்னத்தையோ பேசி கவர்மெண்ட்லேருந்து ரிப்போர்ட் கேட்குறாங்க சார். யார் இந்த திருமாவளவன் நான் கேட்டேன். அந்த நின்று தனியாக சா காஃபி குடிச்சிக்கிட்டு இருக்காரு அவர் தான். அப்போ தான் முத முத பார்த்தேன், சாதாரண மனிதர். அது முடிஞ்சு ஒரு மூணு வருஷம் கழித்து தொண்ணூத்தாறில் எலெக்ஷன் வந்தது. இவர் வேலையை விட்டுட்டு அப்போ போய் ஜெயலலிதா போய் தொண்ணூற்றி ஒம்போதுன்னு தொண்ணூத்தாறு அந்த இதில் தொண்ணூற்றி ஒம்பது தொண்ணூற்றி ஒம்போதில் தான் அவர் வேலையை விட்டுட்டு அதுக்கப்புறம் போய் ஜெயலலிதாவை போய் பார்க்க போகிறாரு. ஆரம்ப கட்டம். இவர் வந்து அப்போ ஒரு கட்சியை ஆரம்பித்து பிரபலமாகலை. ஜெயலலிதா போன்றவர் உடனே இவரை பார்ப்பாங்களா? அதனால தான் அவர் பார்க்கல. அவர் மேலே ஒன்றும் தப்பு இல்லையே. மணிக்கணக்கில் காத்துக்கிட்டு இருந்தார், பார்க்கல. கருணாநிதி அவன் கூப்பிட்டாருன்னா அவருக்கு வேலையே இதுதானே. அவருக்கு ஆரம்பத்திலேருந்து எம்ஜிஆர் யார் பார்க்க வரா, எம்ஜிஆர்கிட்ட யாருக்கு பிரச்சனை, அவங்கள போய் இவரே ஃபோன் பண்ணி கூப்பிடுவார். யோ என்னையா எம்ஜிஆர் பார்த்தியா, அவர் எப்படி தான் நீ வாயா என் கட்சிக்கு வாயா அப்படின்ட்டு. இதுவே பார்க்க மாட்டார். இந்த ப்ரெஸ்டீஜ் நம்மெல்லாம் பார்ப்போம்ல, நம்ம ஒரு பெரிய கட்சிக்கு தலைவராச்சு, இப்போ தான் ஏதோ ஒரு கட்சி ஆரம்பித்தோம் வாயான்னு தோளில் கை போட்டுருவார். அப்படி தான் என்ன பண்ணாருன்னு கேட்டிங்கன்னா, டி ராஜேந்திரன் ஒரு டைரக்டர், அவர் எம்ஜிஆர் முதலமைச்சராக இருக்கும்போது எம்ஜிஆர்கிட்ட ஒரு பஞ்சாயத்து போச்சு. என்ன பஞ்சாயத்துனா, ஒருத்தர் ப படத்தை எடுக்கிறார், உறவை காத்த கிளி அப்படிங்கிற படத்தை எடுக்கிறார். அதுக்கு டி ராஜேந்தர் எனக்கு இவ்வளோ பணம் கொடுங்க, நான் படத்தை முடித்து கொடுத்துட்றேன்னு ஒரு பணத்தை வாங்கிட்டார். படத்தை முடித்து கொடுக்கல. அவர் வட்டிக்கு வாங்கிட்டேன், நான் வட்டிக்கு வாங்கியிருக்கேன், ப்ரொடியூசர் வட்டிக்கு வாங்கியிருக்கேன், பணத்தை முடித்து கொடுக்க மாட்டேங்கிறீங்களேன்னு டி ராஜேந்தர் கேட்டால் கொடுக்குற மாதிரி இல்லை. எம்ஜிஆரிடம் போய் சொன்னார். எம்ஜிஆர் எப்படின்னா இவங்கெல்லாம் முதலாளின்னு தான் கூப்பிடுவார், தயாரிப்பாளர்களை. அவர் சொல்லுவார், நம்ம எவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டாராக இருந்தாலும் நமக்கு சம்பளம் கொடுக்குறது அவங்க தான், அவங்க நல்லா இருக்கணும் அப்படிம்பார். அதே மாதிரி இவங்களை நடிகர்களுக்கு சம்பளம் வரலைன்னா படம் முடியும் போது நடித்து கொடுக்க மாட்டார். தயாரிப்பாளர் கூப்பிட்டு அவங்களுக்கெல்லாம் சம்பளத்தை கொடுங்க, சம்பள பாக்கி வைக்காதீங்க அப்படிம்பார். டிஸ்ட்ரிபியூட்டர் டிஸ்ட்ரிபியூட்டர் அப்படின்னா அந்த விநியோகஸ்தர்கள். ஒரு படம் லாஸ் ஆயிடுச்சு, சரியாக வசூல் வரலைன்னா ப்ரொடியூசர்கிட்ட அடுத்த படம் அதே டிஸ்ட்ரிபியூட்டர் கொடுங்க, போன படத்தில் அவர் நஷ்டம் வந்துருச்சு, இப்படி எண்ணுவாங்க அந்த காலத்தில். ஸோ அந்த மாதிரி இருந்ததுனால எம்ஜிஆர்கிட்ட போச்சு, ஒரு டி ராஜேந்தர் படம் எடுத்து கொடுக்க மாட்டேங்க, முடிச்சு கொடுக்க மாட்டேங்கிறார். அவருக்கு ப்ரொடியூசர்னா அதை பாவம் வட்டிக்கு கொடுத்துருக்கா, கூப்பிடு டி ராஜேந்தர், முதலமைச்சராக இருக்கார். ஸோ டி ராஜேந்தர் எத்து குத்தா பேசினார் வசனம். அவர்கிட்ட போய் சுற்றி இருந்த ஸ்டண்ட் மாஸ்டருங்க அடித்தாங்க. அங்கேருந்து ஓடி செவரேறி குதிச்சார். கருணாநிதிட்டேருந்து ஃபோன் வருது, ஓ டி ராஜேந்தர் என்ன வந்து பாரு பாருங்கள், அவர் படத்தை கொடுக்கல, நடித்து புது கொடுக்கல, படத்தை முடித்து கொடுக்கல, மனசாட்சி உள்ளவன் என்ன நினைப்பான், பாவம் ஒரு ப்ரொடியூசருக்கு வந்து ஒரு நடித்து கொடுக்கல, அப்படி ஆளை கூப்பிட்றாரு. கூப்பிட்டு வா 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 கட்சியில் சேரு. டிஆர் பாலு மீடியேட்டரை வச்சு கட்சியில் சேர்ந்துக்கிட்டு டி ராஜேந்தரை உள்ள இதுக்கிற பண்ணுறாரு பிரச்சாரத்துக்கு. இதே வேலையை திருமாவளவன்லையும் பண்ணார். ஜெயலலிதா அவர்கள் வந்து பார்க்கலன்னு ஒன்று இவர் ஜாதி ஓட்டு கிடைக்கும்னு இவரே ஃபோன் பண்ணி வாயா அப்படின்னு கூப்பிட்டு பார்த்தார். அதைத்தான் திருமாவளவன் சொல்கிறார். இதில் ஜெயலலிதா மேலே தப்பு இல்லை, ஏன்னா நீங்கள் அப்போ அவ்வளோ பிரபலமே ஆகலை, சாதாரண ஆளாக இருந்தீங்க, உங்களை யார் எப்படி பார்ப்பாங்க? இவர் ஏன் பார்த்தாருன்னா இவர் ஐம்பது பேருக்கு இருந்தாலே போதும், ஒரு கட்சின்னு வச்சுட்டாலே கூப்பிட்டு அவரே கூப்பிட்டு வெளியே பேசுவார். அதனால் திருமாவளவன் வருத்தப்படுவதில் ஒன்றும் இது இல்லை. அன்னைக்கு அவர் உங்களை நிராகரித்ததுக்கு காரணம் சரியான காரணம்தான் அப்படிங்கிற விஷயத்தையும் திருமாவளவனுக்கு பதிலாக சொல்ல விரும்புகிறேன்.